நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள். இப்ப நித்திய ஜீவன் எதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம். வேதம் சொல்லுகிறது, யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் 16வது வசனம்,
தேவன் நம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு
எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு
அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஆமென், குமாரனை விசுவாசிக்கணும். இங்கதான் குழப்பம் இன்னைக்கு, வேற ஒண்ணும் இல்லை. நான் போராடணும்னாலும் போராடிடுவேன், ஆனா யாருக்கு போராடணும்னு தெரியலையே. குமாரனுக்கு போய் போராடவா, இல்ல சர்வ வல்லமை உள்ள யெகோவா தேவனுக்கு போராடணுமா? ரெண்டு கடவுள், மூணு கடவுள் இருக்கிறாங்க. பெந்தகோஸ்தக்காரனுக்கு, திருத்துவக்காரனுக்கு 3 கடவுள், இயேசு நாமக்காரனுக்கு 2 கடவுள். உடனே சொல்லுவான் இயேசு நாமக்காரன் என்ன தெரியும் இவனுக்கு, இயேசு நாமக்காரனுக்கு ஒரே கடவுள், நாங்கள் ஒன்லி ஜீசஸ் அப்படின்றாங்க. நல்லது, நானும் அங்கதான் இருந்தேன், அதனால சொல்றேன் நல்லது. ஆனா போய் வேத வசனத்தின்படி பழைய ஏற்பாட்டின் தேவனுடைய பேர் என்னன்னு கேளுங்க. அவன் சொல்லுவான் யெகோவா. புதிய ஏற்பாட்டின் தேவனுடைய பேர் என்னன்னு கேளுங்க, இயேசு கிறிஸ்து. அப்ப ரெண்டு கடவுள் வந்தாரா இல்லையா? ரெண்டு கடவுள். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரே கடவுள்னா ஒண்ணுல பழைய ஏற்பாட்டின் தேவனை இயேசுன்னு சொல்லணும். ஏன்னா புதிய ஏற்பாட்டின் தேவனுடைய பேர் இயேசு. அப்ப பழைய ஏற்பாட்டின் தேவனை இயேசுன்னு சொல்லணும். இல்ல பழைய ஏற்பாட்டின் தேவன் யெகோவாக இருந்தால் புதிய ஏற்பாட்டின் தேவன் யெகோவான்னு சொல்லணும். சொல்ல மாட்டானே. அப்ப ரெண்டு கடவுளா? ஆமா, ரெண்டு கடவுள் தான். ஒன்னு யெகோவாகிய கடவுள், இன்னொன்று இயேசுவாகிய கடவுள். இப்ப ரெண்டு கடவுள் எப்படி ஒன்லி ஒரே ஒரு கடவுள்னு சொல்ல முடியும்? ஒன்றான மெய் தேவனை நான் கும்பிடுறேன்னு எப்படி சொல்ல முடியும்? அறிக்கை ஒன்றாக இருந்தாலும் கிரியை இரண்டாக இருக்கிறது. அப்ப இயேசு நாமக்காரனும் கள்ள உபதேசக்காரன் தான். இப்ப என்ன அப்படின்னா, திருத்துவக்காரன் இயேசு நாமக்காரன் ஒருத்தன் வேண்டாம் என்ற குமாரன் என்றால் யார்? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ஏன்னா குமாரன் என்பது, அதை நான் முதலே சொன்னேன், நான் என்பவன் இந்த உலகம் உண்டாவதற்கு முன்னாடியே நான் இருக்கிறேன். அவர் என்னை உலக தோற்றத்திற்கு முன்பாகவே என்னை பெயர் சொல்லி அழைத்து அவருடைய உள்ளங்கையில் என்னை பொறித்து வைத்திருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பூமிக்கு நான் வரதுக்கு முன்னாடியே அங்கே அவரிடத்துல தான் இருந்தேன்.
அப்ப அவரிடத்தில் இருந்த நான் இந்த பூமிக்கு என்னை அனுப்பினார். நான் வந்தேன். எப்படி வந்தேன்? என்னுடைய தாய் ஒரு பிண்டத்தை இந்த பூமியிலே பெற்றெடுத்தாள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பிண்டத்தை இந்த பூமியிலே பெற்றெடுத்தாள். அந்த பிண்டம் வெளியில் வந்த போது அதுக்குள்ளே உயிர் இருந்தது, ஆனால் ஆவி இல்லாமல் இருந்தது. ஏனென்றால் உயிர் இருக்கிற போது என் தாய், என் இந்த பிண்டத்தை பெற்றெடுத்த தாய் சொன்னால், என்ன சவுட்டு சவுட்டுறான் பய வயிற்றுக்குள்ள கிடந்து ரொம்ப வலிக்குது, கஷ்டம், பய இருக்க விடான்ல அப்படின்னு எங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. ஏன்? அவருக்கு உயிர் இருந்துச்சு. வயிற்றுக்குள் இருக்கிற போது உயிர் இருந்தது. ஆனபடியினால் கை கால் அசைத்தான். ஆனால் பூமியில் வந்து விட்டான். வந்தவனிடத்தில் ஆவி உயிர் இருந்தது, ஆனால் ஜீவன் இல்லை. இதற்காக ஒண்ணுமே தெரியாத அடிமட்ட முட்டாள்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பிரசவம் பார்க்கிற ஆஸ்பத்திரிக்கு போகணும். அங்க போய் பிரசவம் பார்க்கிற டாக்டர் இல்லது பிரசவம் பார்க்கிற நர்ஸ்கிட்ட போய் கேட்கணும். பிறந்த குழந்தைய இடது கை விரலுக்க உள்ள கால் போட்டு ரெண்டு காலையும் போட்டு தலைகீழா குழந்தைய தொங்க விடுவாங்க. தொங்க விட்டு அந்த குழந்தையினுடைய உள்ளங்கால்ல விரல் கொண்டு அடிக்கிறீங்களே, எதுக்கு அடிக்கிறீங்கன்னு கேளுங்க. அடிச்சு பலனில்லை என்று சொன்னால் 12 மணி நேரம் இல்லது 24 மணி நேரம் வேகாத வெண்டிலேட்டர்ல கொண்டு போடுவாங்களாம். எதுக்கு? 24 மணி நேரத்துக்குள்ளால அந்த பிள்ளைக்கு ஜீவன் வரல, கஷ்டம்தான், அப்புறம் புதைக்க தான் செய்யணும் அப்படின்றாங்க. சில பிள்ளைகள் பிறக்கிற போது ஜீவனோடு பிறக்கும். சில பிள்ளைகள் பிறந்த பின்பு விரலால் அடிக்கப்பட்டு உணர்ச்சிகள் தூண்டப்பட்ட பின்பு அந்த ஜீவன் உள்ள வரும். சில பிள்ளைகளுக்கு ஜீவன் வராது, ஆனபடியினால் இறந்து விடுகிறது. அந்த ஜீவன் தான் நான், அந்த ஜீவன் தான் நீ. நீயும் நானும் நம்முடைய அம்மா அப்பா பிள்ளை இல்ல, சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாசுவா மேசியாவுடைய பிள்ளைகளாயிருந்த நாம் அம்மா வயிற்றில் பிறந்த அந்த குமாரத்துவத்திற்குள்ளால் நாம் நுழைந்திருக்கிறோம். Praise yahshua. அதைத்தான் இந்த சரீரம் வந்ததுனால தான் சரீரத்தை தாய் மகனே என்று மகளே என்று அழைக்கிறாள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்ப இந்த சரீரம் போல் மரியாளுடைய வயிற்றிலிருந்து ஒரு பிண்டம் ஒன்று வெளியில் வந்தது. அந்த பிண்டத்திற்குள் பிதாவாக இருந்தவர் உள்ளே நுழைந்தார். அதனால்தான் அவர் தைரியமா சொல்லுவார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். ஆனா யாருக்கும் புரியல. உனக்கு தான் புரியல, யூதனுக்கு புரிஞ்சிச்சு. அதனால தான் கல்லால் அடிக்க போனான். என்ன இவன் தன்னை கடவுள்னு சொல்றான் அப்படின்னு அடிக்க போனான். தெரியுமா உங்களுக்கு? உனக்கு புரியாது, அவனுக்கு புரிஞ்சிச்சு. ஏனென்றால் அவனுக்கு வேதம் தெரியும், உனக்கு வேதமே தெரியாது, மனுஷனுடைய உபதேசம் தான் தெரியும்.
இப்போ யாவாகிய தேவன் சுவாவாக இரட்சகராக மரியாளுடைய வயிற்றில் பிறந்த பிண்டத்திற்குள் நுழைந்தார். அந்த பிண்டத்திற்கு குமாரத்துவம் என்று பெயர். எங்க பூமியில வந்த பிறகுதான் உனக்கு மகனுன்னும் மகளுன்னும் அண்ணனுன்னும் தம்பின்னும் மாமனுன்னும் மச்சானுன்னும் ஒரு பேரை வைக்கிறாங்க. செத்து போன பிறகு யாராவது ஒன்ன மாமா வாங்க மச்சான் வாங்கன்னு கூப்பிடுவானா? எவனாவது கூப்பிட்டுருக்கானா? என் பிள்ளை செத்து போச்சு, என் மாமன் செத்து போனான், என் மச்சான் செத்து, அவன் தானே போனான். அப்ப இங்க இருக்கிறது யாரு? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். இந்த பிணத்தை பார்த்து எவனும் உரிமை கொண்டாடுவதில்லை. கட்டின பொண்டாட்டி கூட செத்து போய் 3 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா கட்டின பொண்டாட்டி சொல்லுவா, பிரேதத்தை எப்ப எடுப்பீங்க? ஒண்ணு செய்யுங்க, பிரேதத்தை எங்க பூத்த போறீங்கன்னு கேட்டா, பிரேதத்தை இங்க வீட்டு பக்கத்துல பூத்தாதீங்க, பிரேதத்தை கொஞ்சம் தள்ளி இந்த இவ்வளவு கண்டத்துல அந்த லாஸ்ட்ல கொண்டு போய் பூத்துங்கன்னுவா. எதை? என் மாப்பிள்ளைய பூத்துங்கன்னு சொல்ல மாட்டா, என் புருஷனை பூத்துங்கன்னு சொல்ல மாட்டா, பிரேதத்தை பூத்துங்கன்னு சொல்லுவா. ஏன் அந்த உறவு போச்சு? உள்ள இருந்தவனுக்குத்தான் அந்த உறவுகள் அப்படின்னு நினைக்கிறியா? இல்லைங்க, அந்த உறவு உள்ள இருந்தவன் இருந்ததுனாலதான் இந்த ஜடத்துக்கு அந்த உறவுகள் எல்லாம் வந்துச்சு. ஆனா இந்த சரீரத்துக்கு தான் அதெல்லாம் பேரு. இது போல யாசுவாவுடைய சரீரத்திற்கு குமாரத்துவம் ஒன்று பேரு. ஆமென். யாசுவாவுடைய சரீரத்திற்கு தான் குமாரத்துவம். இந்த குமாரத்துவம் யார் என்று அறிகிற அறிவு வேணும் நமக்கு. முதல்ல நமக்கு தெரியலங்க யாசுவா யாரு. வெளியில இருக்கிறவனுக்கு இயேசு யாருன்னு தெரியாது, இங்க இருக்கிறவனுக்கு யாசுவா யாருன்னு தெரியாது. இதை அறிஞ்சா இவர் விடுதலை கொடுப்பார். யாசுவா என்ன அப்படின்னா முதல்ல நல்லா வாசிங்க. யாசுவா தானே தன்னை யாருன்னு சொல்லுவார். யோவான் சுவிசேஷம் 13வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள்.
ஆமென்.
நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான்.
ஐயோ பிள்ளை, அவர் பொய் சொல்லி இருக்கிறாரு. மாம்சத்துல வந்த யாசுவா பொய் சொல்லிட்டாரு. நீங்கள் என்னை ஆண்டவர் என்றும் தேவன் என்றும் சொல்லுகிறீர்கள், அவர் நான் தான். இங்க பொய் சொல்லிட்டாரே. இவர் ஆண்டவரா, இவர் தேவனா? அவர் சொல்றாரு, இடே அறிவு கெட்டவனே, நான் தாண்டா அவரு. அவர் வாயாலே சொன்னார். இஸ்லாமியர்கள் கேட்பாங்க, உங்க இயேசுநாதர் என்னைக்காவது அவர் தன்னை ஆண்டவர் என்று சொன்னாரா? சொல்லவே இல்லையே. அப்ப இந்த வசனத்தை எங்க கொண்டு போடுறதுக்கு? அவர் சொல்லி இருக்கிறார், நானே தேவன், நானே ஆண்டவர். அல்லேலூயா. யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 24 இருந்து 26 வரைக்கும் வாசிங்க. ஆதி முதல்ல யார யாசுவாவை சொன்னாங்களா? குமாரன்னு சொன்னாங்களா? இல்லையே, அங்க தேவன்னு சொன்னாங்க, யான்னு சொன்னாங்க.
உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு.
ஆ ஆமென். ஆ
என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர்.
ஆ
நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. இப்போ யாரு நான்? ஆதி முதலாய் சொல்லப்பட்டவர் நான். இதுக்குதான் பிலிப்பிட்ட சொல்லுவார், நானே அவர் என்று நீ விசுவாசியாவிட்டால் உன் பாவத்திலே நீ சாவாய். நான் தாப்பா பிதா, நீ யெகோவான்னு சொன்னா நான் தாப்பா யெகோவா, நீ யான்னு சொன்னா நான் தாப்பா யா. ஆனா இப்ப யாசுவாவாக வந்திருக்கிறேன். அதனால சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அவர் தான் சொன்னார். பொய் சொன்னா அவர் எப்படி தேவனா இருக்க முடியும்? ஆமென். அப்ப அவர் சொன்ன வார்த்தையை நீ அப்படியே கைக்கொள். இப்ப லூக்கா 8வது அதிகாரம் 39வது வசனத்தை வாசிங்க.
யாஷுவா அவனை நோக்கி, நீ உன் வீட்டுக்கு திரும்பி போய் தேவன் உனக்கு செய்தவைகளையெல்லாம் அறிவி என்று சொல்லி அவனை அனுப்பிவிட்டார்.
ஆ ஆ ஆ ஆமென்.
அந்தபடி அவன் போய் யாஷுவா தனக்கு செய்தவையெல்லாம் பட்டணத்தில் எங்கும் பிரசித்தப்படுத்தினான்.
ஆ யாசுவா குணப்படுத்தணும்ன்ற சொல்றாரு. நான் செஞ்சேன்னு சொல்லாத, தேவன் என்ன செஞ்சாரோ அதை போய் சொல்லுப்பா. இப்ப இவர் யாரா? தேவனா. யாருக்கு? யூதர்களுக்கு தேவனா. புரியுதா உங்களுக்கு? யூதர்களுடைய தேவன் தன்னை தேவன் என்று வெளிப்படுத்தினார். இதுக்காக யூதர்கள் அவர் மேல கல்லறிய போனாங்க தெரியுமா? யோசித்துக்கிடுங்க. சரி இருக்கட்டும். இப்ப அவர் தன்னை தேவன் என்றும் ஆண்டவர் என்றும் உறுதிப்படுத்திட்டாரு. சரி, அவர் கூட இருந்த 12 சீசர்கள்ல எழுதினவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? முதல்ல தோமா, இந்தியக்காரனுக்கு அவர் தானே வழிகாட்டி. அவர் என்ன சொல்றார் தெரியுமா? 20வது யோவான் சுவிசேஷம் 20வது அதிகாரம் 27லிருந்து 29 வரைக்கும் வாசித்தோமே ஆனால்,
பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு என்றார்.
ஆமென், இராமல் விசுவாசியா இரு என்றார்.
தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான்.
ஆமென். என் ஆண்டவரே, என் தேவனே என்றான்.
அதற்கு யாஷுவா, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார்.
யாசுவா ஆமென். ஏங்க இப்ப தோமா சொன்னதுக்கு டேய் டேய் நான் இல்ல ஆண்டவர், எனக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் ஆண்டவர்னு சொன்னாரா? இல்ல. என்ன, என் கிரியைகளை கண்டு என்னை ஆண்டவர் என்றும் தேவன் என்றும் விசுவாசிக்கிறாய், காணாமல் விசுவசிக்கிறவன் பாக்கியவான் என்கிறார். அவர் ஒத்துக்கிட்டாரா இல்லையா? தோமா சொன்னதை ஒத்துக்கிட்டார்ல? நீ ஒத்துக்க, நீ இன்னைக்கு சொல்ல மாட்டேங்கிற. தோமாவோட நீ பெரியவனா? யாசுவாவை தேவன் என்று அறிக்கை செய்ய மாட்டேங்கிற. சரி, யோவான் என்ன சொன்னார்? யோவான் தன்னுடைய நிருபத்தில் எழுதுற போது எழுதுறாரு, 1 யோவான் 5வது அதிகாரம் 20வது வசனத்துல.
அன்றி நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம்.
ஆமென். நல்லா கேளுங்க, நீங்களும் நானும் சொல்றபடி தேவனுடைய குமாரன் வந்து புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம்.
அவருடைய குமாரனை யாஷுவா மெசியா எண்ணப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
அவருடைய குமாரன் எனப்பட்ட யாஷுவா மேசியா என்ன செய்கிறார் பாருங்க.
சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
இவரே மெய்யான தேவனும்
இவரே மெய்யான தேவனும் இவரே நித்திய ஜீவனுமாயிருக்கிறார்.
நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார்.
நம்புறியா? வேத வசனத்தை நீ நம்ப மாட்டியே. நம்பாம என்ன சொல்லுவ? இவர் ரெண்டாவது கடவுள்னு சொல்லுவ. வேதம் சொல்லுது இல்லை, இவர் தான் கடவுள். ஆனா நம்மளாம் நம்ப மாட்டோம். ஏன்? இந்த வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை விடவும் அவருடைய அப்போஸ்தலரை விடவும் நீயும் நானும் பெரியவன் நினைக்கிறோம். இங்கதான் சிக்கல். எனக்கு தெரியாததா பேதுருக்கு தெரியும், எனக்கு தெரியாததா யோவானுக்கு தெரியும், எனக்கு தெரியாததா பவுலுக்கு தெரியும். நான் எல்லாத்தையும் படிச்சு கரைச்சு குடிச்சு வச்சிருக்கிறேன். நம்ம அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, அவங்க மாம்சத்தில் வந்தவரோடு கூட உட்கார்ந்து அவரோடு கூட சாப்பிட்டு அவரோடு கூட உறங்கி இவர் யார் என்பதை அறிவிக்கிறார்கள். நீ இன்னைக்கு வரையும் அவருக்கு மூஞ்சியே தெரியாதே, அவருடைய கிரியைகள் என்னன்னு தெரியாதே, அவரை பற்றி அறிகிற அறிவு உன்கிட்ட இல்லையே. எப்படி அவரை அறிந்து அவரை நித்திய ஜீவன் என்று சுதந்திரித்துக் கொண்டு நீ நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பாய்? சரி, பவுல் என்ன சொல்றார் பாருங்க. ஏன்னா அவன் நல்ல ஒரு எபிரியன், நல்ல ஒரு யூத மார்க்கத்தை சேர்ந்தவன், யூத முறைமையின்படி நியாயப்பிரமாணத்தில் என்னிடத்தில் ஒரு குற்றத்தை காண முடியாது என்று சொன்னவன் இப்ப என்ன சொல்றான் பாருங்க. ரோமருடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 5வது வசனம்.
பிதாக்கள் அவர்களுடையவர்களே,
யாரு? பிதாக்கள். ஆபிரகாம், யாக்கோப், ஏசா, யோசேப், எல்லா பிதாக்களும் அவருடையவர்களே.
மாம்சத்தின்படி மேசியாவும் அவர்களில் பிறந்தாரே.
அந்த பிதா இப்ப மாம்சத்தின்படி பிறந்திருக்கிறாரே,
இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட
இவர் எப்படிப்பட்டவரா? என்றென்றைக்கும். எப்ப? இன்னைக்கு இல்ல, நேத்தைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்.
சர்வத்திற்கும் மேலான தேவன்.
இவர் ஒருவரே சர்வத்திற்கு மேலான தேவன் சொன்னா நீ நம்ப மாட்ட. அதுக்காக அவரே முடிச்சிட்டார். ஆமேன், அப்படி ஆகட்டும், இதை ஒருத்தனும் மாத்தி சொல்லக்கூடாது அப்படின்னு. அப்படித்தானேமா இருக்கு? ஆமேன் என்று முடித்து விட்டார். ஏன்னா உன் புத்தி கடைசி நாட்கள்ல என்னவா மாறும்னு அவருக்கு தெரியும். நீ உடனே சொல்லுவ, இவர் எல்லாம் கடவுள், இவருக்கு மேல இவங்க அப்பா ஒரு ஆள் இருக்கிறாரு, இவர் அவருக்கு மகன், அப்ப அவருக்கு பொண்டாட்டி யாரு, இந்த மகனுடைய அம்மா யாருன்னு கேட்க மாட்டேன்.
Praise yahshua. ஏனென்றால் அந்த அறிவு இல்லை. இப்படி வேதத்துல வாசிச்சோம்னா அவர் யாருன்னு இருக்குது. அடுத்தபடியா தான் கொஞ்சம் வித்தியாசம் உள்ளது. இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, வேத புஸ்தகத்தை திறந்து வாசிங்க. கொலோசியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 15-16 வாசித்தீங்கன்னா தான் தெரியும் இவர் யார். கண்ணால் பார்க்க முடியாத அதரிசமான தேவனின் தற்ஸ்வரூபம். இப்ப பார்க்க முடியாத தேவனின் பார்க்கும் சரீரம் இவர்தான். சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவர். இந்த சரீரம் தான் முதல் பேரு. போதும். அப்ப சிருஷ்டிப்பே இவரை கொண்டுதான், இவர் தான் சிருஷ்டித்தார். நல்லா யோசிங்க. அப்ப ஆதியாகமத்துல 2வது அதிகாரத்துல சிருஷ்டிகர்ன்னு இருக்கிறது யாருன்னு கேட்டா உங்களுக்கு புரியுதா? பிதாவாகிய யாவாகிய யாஷுவா ஒருவரே சிருஷ்டிகர். அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். இப்ப எபிரேயருடைய புஸ்தகம் நினைக்கிறேன், 1வது அதிகாரம் 3வது வசனமா?
இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மை தாமே நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்துள்ள மகத்துவம் அவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார்.
ஆமென். போதும் எனக்கு. இப்ப இவர் யாரா? அவருடைய மகிமையின் பிரகாசம், வேற ஒண்ணும் இல்லை. இந்த அவருடைய உடம்பு ஃபுல்லா மகிமையினால் நிறைந்திருக்கிறது. இந்த மகிமை உனக்கு தெரியணும்னா அந்த பிரகாசம் தெரிஞ்சாதான் அந்த மகிமை புரியும். இப்ப வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, யாவாகிய தேவனின் மகிமையின் பிரகாசம் யாஷுவா. ஹல்லேலூயா. ஏன்னா அவருடைய சாயலே இவர்தான், அவருடைய ரூபமே இவர்தான். நீ போய் இன்னொரு ஆள்னு எப்படி சொல்ல முடியும்? சரி இருக்கட்டும். பிலிப்பியருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம், ஆமா, 6வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும் வாசிங்க.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும்
அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும், ஒரு நிமிஷம், அவர் இன்னொரு ஆளுடைய ரூபம் இல்ல, அவர் தேவன் எனப்படுகிறது.
தேவனுக்கு சமமாயிருப்பதை
நீ யார நினைச்சையோ, பழைய ஏற்பாட்டுல யார தேவன் சொன்னையோ அவருடைய ரூபம் இவர் ரூபமாய் இருந்தும்.
கொள்ளாடின பொருளாக எண்ணாமல்,
ஏங்க இந்த வார்த்தையை கொஞ்சம் சரியா புரியணும். நீ பிதான்னு சொல்றியோ யெகோவான்னு சொல்றியோ, ஆனா அவருக்கு சமமானவர் இவர். இன்னொரு கடவுள் இல்ல, இவருக்கு சமமானவர். இதை குறித்து நான் குரானிலே வாசிக்கிற போது, இஸ்லாமியருடைய குரானில் வாசிக்கிற போது முகமது நபி இப்படி எழுதுவார்.
அல்லாஹ் ஈசா நபியை, யாசுவா மேசியாவை தன் அளவில் உயர்த்தி கொண்டான். என்ன தெரியுமா? அல்லாஹ் என்கின்ற இட போஸ்ட்ல ஈசா நபியாகிய யாசுவா மேசியாவை தூக்கி கொண்டு போய் அந்த ஸ்தானத்துல வச்சுட்டாரு. அப்ப அந்த ஸ்தானத்துல இருந்தவர் எங்க போனாரு? சேர்ல நான் இருக்கிறேன், என் ஸ்தானத்துல இந்த பையனை கொண்டு வந்து வச்சுட்டேன். இந்த சேர்ல நான் தான் இருக்கணும், ஊழியக்காரனா நான் இருக்கணும். இப்ப இந்த பையனை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டேன். இப்ப நான் எங்க போனேன்? நான் இல்லையே. இப்ப இந்த இடத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா இப்ப இந்த பையன். இது போல குர்ஆன் தரவா கரெக்டா சொல்லுது. என்ன? ஈசா நபியை அல்லாஹ் யா தன்னளவில் உயர்த்தி கொண்டான். அங்க அல்லாஹ் யாரு, யா யாரு அப்படின்னா யாஷ்வா தான். நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் இங்க சொல்றார்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்து தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்
தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்,
தம்மை தாமே வெறுமையாக்கி
இப்ப யாவாக இருந்த தேவன் தம்மை வெறுமையாக்கி, அந்த ஸ்தானத்தை விட்டு வெறுமையாக்கி இந்த பூமியிலே கடந்து வருகிறார்.
அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
எதுக்கு? நல்லா புரிஞ்சுக்கணும். அடிமையின் ரூபம் எடுத்தார். ஏன்? பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாக இருக்கிறபடியினால் அவரும் அந்த ஸ்தானத்தை விட்டு அடிமையின் ரூபம் எடுத்தார்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம்
மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும்
தன்னை என்ன செய்கிறார்
கீழ்ப்படிந்தவராக தம்மை தாமே தாழ்த்தினார்.
பாத்தீங்களா? ஏன்னா ஒன்னை ரட்சிக்க தேவன் இன்னொரு ஆளை அனுப்புன சரியாகாது என்பதற்காக அவர் அடிமையின் ரூபம் எடுத்து வந்து உன் பாவத்தை எல்லாம் தன்மேல் சுமந்து நீ அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அவர் அனுபவித்து அவர் சிலுவையிலே மரித்தார். உனக்கு ஜெயம் தரும்படியாய் அவர் மூன்றாம் நாளில் உயிர்த்தார். இதப்ப என்ன சொல்லிட்டு இருக்கிற? அவர் குமார, அவருக்கு மேல அவங்க அப்பா ஒரு ஆள் இருக்கிறார். எங்க இதுக்குள்ள நீ பார்த்தேன்னா 10-11 நினைக்கிறேன்.
யாஷுவா
அதுல அந்த நாமம், ஏன்னா இந்த பூமியில வந்தார்ல, அவருடைய நாமத்திற்கு வானோர் பூமியில் உள்ளோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படியாய் கொடுக்கப்பட்ட அந்த உன்னத நாமம் சொல்றாரு. இதெல்லாம் உனக்கு புரியலையே. அப்புறம் நீ எப்படி போராடி நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வ? இவரை சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று விசுவாசித்தால் மட்டுமே உனக்கு நித்திய ஜீவன். இவரே மெய்யான தேவன் என்று சொல்லி விசுவாசித்தால் மட்டுமே உனக்கு நித்திய ஜீவன். இல்லைன்னா உனக்கு நித்திய ஜீவன் இல்லை. அப்ப வேதம் சொல்லுகிறபடி அவரை நீ விசுவாசித்து அவரை அறிக்கை பண்ணணும். இப்ப குமாரன் அறிக்கை பண்ணாத, அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவர் தன்னுடைய ஜனத்துக்கு, நீ அவருடைய ஜனமான்னு கேட்டா இல்ல, நீ காட்டொலிவ மரம், நீ நாய்க்குட்டி. நல்லா புரிஞ்சுக்கணும். வேதம் சொல்லுது ஒண்ணு இல்லை, நீ காட்டொலிவ மரமா இருக்கிற, இல்ல நாய்க்குட்டியா இருக்கிற. நீ ஒலிவ மரத்தோடு இணைக்கப்பட்டால் மட்டுமே காட்டொலிவ மரமாகிய நீ ஒலிவ மரமாக மாறுவாய். நாய்க்குட்டி ஆகிய நீ உன்னுடைய விசுவாசத்தின் மூலமாகத்தான் அவருடைய பிள்ளையாக மாறுவாய். அப்பதான் மேஜையில உட்கார்ந்து சாப்பிட முடியும். இல்லைன்னா மேஜையிலிருந்து கீழே விடுற துணிக்கே தான் சாப்பிட்டுட்டு இருப்ப. இதுக்கு வித்தியாசம் நமக்கு தெரியணும். யாசுவா இப்ப அவர் என்ன செய்யறாரு, உன்னை கொண்டு போய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏற்றபடி அந்த ஸ்தானத்துல உன்னை உயர்த்தணும்னா அவரை இஸ்ரவேலின் தேவனாக, உன்னுடைய தேவனாக நீ ஏற்றுக்கொள்ளணும். இஸ்ரவேலர் இன்னைக்கு வரைக்கும் யாசுவாவை இஸ்ரவேல் சகலரும் தெய்வமா ஏத்துக்கல, யாவை மட்டுமே ஏத்துக்கிட்டாங்க. அங்க ஒரு குரூப் யாசுவாவையும் ஏத்துக்கிறாங்க. ஆனா மேக்சிமம் ஜனங்கள் யாவை ஏத்துக்கிறாங்க. ஆனா என்ன சொல்றாங்க, மேசியா வருவார். அங்க ஒரு செவுரு இருக்குதுங்க, பழைய தேவாலயத்தினுடைய செவுரு. அந்த செவுத்துல போய் இன்னும் கொண்டு தலை கொண்டு இடிப்பாங்க, நெத்தி கொண்டு இடிச்சு இன்னைக்கு வரைக்கும் கூப்பிடுறாங்க மேசியாவே வாருன்ட்டு. இப்ப இந்த யுத்தத்துக்கு முன்னாடி அந்த நாட்டு பிரதமர் ஒரு லெட்டர் எழுதி அந்த சோறு இடுக்கில் கொண்டு போய் வச்சிருக்கிறார். அங்க அதான் வேலை, மேசியா வார நேரம் எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு தரணும், இந்த வச்சுக்கிடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க எல்லாரும். இன்னும் மேசியாவை எதிர்பார்க்கிறார். வந்த மேசியாவையே நமக்கு யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. எப்படி பழைய ஏற்பாட்டில் சொல்றார் மேசியா யாரு என்று, அவர் வருவார். தானியேலுடைய புஸ்தகம் நினைக்கிறேன், 9வது அதிகாரமா? ஆமா.
போதும்.
மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தை தீர்க்க தரிசனத்தை முத்திரிக்கிறதற்கும் மகா பரிசுத்தமுள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதற்கும் உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி
ஆ ஆ ஆமென். ஆ சரி. ஆ ஆமென் ஆமென். 70 வாரங்கள் செல்லும்படிக்கு இருக்கிறது.
குறிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
இப்போதும் நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா 7 வாரமும் 62 வாரமும் செல்லும்.
ஆ ஆ ஆ பிரபுவாகிய மேசியா வருமட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும்.
அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும்.
ஆ ஆ கட்டப்படும்.
ஆனாலும் இடுக்கமான காலங்களில் இப்படி ஆகும்.
ஆ ஆ அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார், கொலை செய்யப்படுவார்.
அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள்.
ஆனாலும் நமக்காக தமக்காக அல்ல. ஆமென்.
அதன் முடிவு ஜலப்பிரவாகம் போல இருக்கும்.
ஐயா தானியேல் 9வது அதிகாரம் 24, 25, 26 வசனங்களை வாசிக்கிற போது மேசியா வருவார், அவர் சங்கரிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி இருக்குது. இஸ்ரவேலனுக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியம், ஆனா என்ன செய்யுது, புறஜாதிக்காரன் இன்னைக்கு ஏத்துக்க மாட்டேங்கிறான். ஆனா பைபிள் அவனுக்கு பைபிளை திருடி அல்லது கடன் வாங்கி வச்சிருப்பான். ஆனா அவன் கடவுளை இவன் கும்பிட மாட்டான். என்ன பண்றது? இதைத்தான் அறிவிக்க வேண்டிய விதத்துல நீயும் நானும் அறிவிக்கணும். யாசுவா யார்? யாசுவாவே மேசியா என்று அறிவிக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. யாசுவாவே மேசியா என்று அறிவிக்கணும். முடியுமா? அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 42வது வசனம் தான் சொல்லுது. இது அறிவிக்கப்பட முடியுமா? யாசுவா ஒருவரே மேசியா, யா ஒருவரே மேசியா சொல்ல முடியுமா? இதை அறிவிக்க பண்ணுனாதான் உனக்கு நித்திய ஜீவன், உனக்கு விடுதலை. இதுக்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய், வேற எதுக்காகவும் இல்லை. அழைக்கப்பட்டு உள்ள வந்திருக்கிறீங்களா? பரிசுத்த வேதாகமத்தை கையில எடுத்திருக்கிறீங்களா? இது எதுக்கு தெரியுமா? நல்ல போராட்டத்தை போராடுறதுக்கும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கும் என்ன அவரை அறிக்கை பண்ணுவதற்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். இது இருந்தா உன்னுடைய போராட்டம் நல்லதாக இருக்கும், நீ நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வாய். நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோமா?